Hi hello welcome back to my channel. இன்றைக்கிங்க டெய்லரிங் கிளாஸில் உள் பாவாடை 6 பார்ட் பாவாடை எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆனில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாவாடை நீங்கள் தைக்கிறதுக்குங்க கிளாத் வந்து நீங்கள் 2 மீட்ரு எடுக்கணுங்க. நீங்கள் இப்போ தான் பழகிட்டுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ரேஷன் வேட்டி இல்லாட்டி ரேஷன் சேலை இந்த மாதிரி முதல்ல நீங்கள் தைச்சி பழகிக்கலாங்க. நான் வந்து ரேஷன் வேட்டி தாங்க நான் எடுத்திருக்கேன். அந்த வேட்டியில் நான் 2 மீட்ரு அளந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டுங்க நம்ம அளவு பாவாடையில் அளவு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிளாத்தில் மார்க் பண்ணி கட் பண்ணலாம். இப்போ அளவு பாவாடையை இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. நம்ம சிங்கிளாக போட்டு அளவு எடுக்க முடியாதுங்க. அதனால் இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. நான் வந்து 6 பார்ட் பாவாடை தாங்க நான் எடுத்திருக்கேன். கிளாத்துமே வந்து 6 பார்ட்னால் உங்களுக்கு 2 மீட்டர் சரியாக இருக்குங்க. இதே வந்து நீங்கள் பெரிய சைஸ் பாவாடை தைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுக்கிற மாதிரி இருக்குங்க. அளவு பாவாடையில் உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாங்க. மேலே வந்து தையல் போட்டிருக்காங்க, பட்டியும் பாவாடையும் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த தையலிருந்து நம்ம டேப் வச்சு அளக்கணுங்க. உயரம் வந்து கரெக்ட் அளவு 32 இன்ச்சு இருக்குங்க. பாவாடையோட உயரம் வந்துங்க 32 இன்ச்சு இருக்குங்க. நம்ம தையலுக்கு எக்ஸ்ட்ரா வந்து 1.5 இன்ச்சு விடணுங்க. அப்போ 32 + 1.5 வருங்க. அடுத்தது இடுப்போட சுற்றளவு நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். இடுப்போட சுற்றளவுங்க கரெக்ட் அளவு 10 இன்ச்சு இருக்குங்க. நம்ம இதுக்கு தையலுக்கு 1 இன்ச்சு விடணுங்க. 10 + 1 11 வருங்க. பாவாடையோட கீழ் விரிவு எவ்வளோ இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் நம்ம டேப் வச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு 17 இன்ச்சு வருது. கரெக்ட் அளவு 17. இதுக்கு வந்து நீங்கள் தையலுக்கு விட தேவையில்லை. நம்ம ஏற்கனவே வந்து கீழே வந்து உயரத்துக்கு கீழே 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் மடிச்சடிக்கிறதுக்கு. அதே மாதிரி மேலேயும் அரைஞ்சி விட்டுருக்கோம். அதனால் இதுக்கு வந்து நீங்கள் கிளாத் வந்து விட தேவையில்லை. அளவு பாவாடையில் நம்ம அளந்து பார்த்துட்டோங்க. நீங்கள் இந்த 3 அளவு தான் நீங்கள் பாவாடைக்கு அளவு எடுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்துங்க நம்ம கிளாத்தில் எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கிளாத்தில் ஃபோல்டிங் பக்கம் நம்மளை பார்த்து இருக்கணுங்க. ஓப்பனாக இருக்க பக்கம் நமக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கணும். அந்த மாதிரி கிளாத்தை மடித்து போட்டுக்கலாம். பாவாடையோட உயரம் வந்து 31 இன்ச்சுங்க. நம்ம தையலுக்கு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடணும்.
நம்மங்க உயரம் வந்து அந்த கார்னரில் மார்க் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இன்னொரு பக்கத்துலேயும் கரெக்ட் அளவு உயரம் மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கு எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போடணும். இடுப்பு சுற்றளவு நம்ம மார்க் பண்ணலாம். இடுப்பு சுற்றளவு கரெக்ட் அளவு 10 இன்ச்சு வருங்க. நம்ம தையலுக்கு 1 இன்ச்சு விடணும். அப்போ வந்து 11 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம இடுப்பு சுற்றளவு 11 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த 11ல் பாதிங்க 5.5 இன்ச்சு வரும். அந்த 5.5 இன்ச்சை நம்ம மார்க் பண்ணணுங்க. இந்த பக்கம் பாதி 5.5, அந்த பக்கம் பாதி 5.5 வர மாதிரி நீங்கள் மார்க் பண்ணணும். நம்ம உயரம் மார்க் பண்ணிட்டோம். இடுப்போட சுற்றளவும் நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்ததுங்க கீழ் விரிவு வந்து நம்ம மார்க் பண்ணலாம். கீழ் விரிவு வந்து உங்களுக்கு 17 இன்ச்சு இருக்குது. அந்த 17 இன்ச்சை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். கீழ் விரிவுங்க 17.5 இன்ச்சு இருக்குது. அந்த 17.5ல் அந்த 7.5 வந்து நீங்கள் முதல்ல மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த 10 இன்ச்சை திருப்பி நீங்கள் மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டுங்க நம்ம மேலே இடுப்பு சுற்றளவு 5.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம். அந்த 5.5 இன்ச்சையும் இந்த 7.5 இன்ச்சையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும். ஸ்கேல் வச்சு நீங்கள் லைன் போடணுங்க.
இடுப்பு சுற்றளவு 11 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அந்த மார்க்கிங்லேருந்து நீங்கள் டேப்பை வந்து இப்படி கிராஸாக வைக்கணும். வச்சிங்கன்னா நம்ம உயரம் வந்து எவ்வளோ மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவு 31 இன்ச்சை நீங்கள் மார்க் பண்ணணுங்க. 31 இன்ச்சுக்கு கீழேங்க நம்ம 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணணுங்க. நம்ம மார்க் பண்ணிட்டோங்க. ஆனால் வந்து நீங்கள் இது மாதிரி நேராக வரக்கூடாது, கொஞ்சம் வந்து கிராஸாக வளைவாக வரணுங்க. அந்த ஓரத்தில் மட்டும் இந்த மாதிரி வளைவாக நீங்கள் போட்டு விடணும். 31 இன்ச்சும் எக்ஸ்ட்ரா 1.5 இன்ச்சு நம்ம விட்டுருக்கோம். அதையுமே வந்து இதே மாதிரி நீங்கள் வளைவாக போட்டு விடணும். இடுப்பு சுற்றளவுலேருந்து நம்ம கீழ் விரிவு வரைக்குமே நம்ம ஸ்கேல் வச்சு லைன் போட்டு விட்டுறலாங்க. அந்த கார்னரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியுங்க. அந்த கார்னரில் மட்டும் உங்களுக்கு வளைவாக வரணும். கொஞ்சம் மேலே ஏற்றி தாங்க வரும். அந்த லாஸ்ட் மட்டும் இந்த பக்கம் இருக்க உயரத்தை காட்டிலும் அந்த பக்கம் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி தாங்க இருக்கும். இடுப்பு சுற்றளவுக்கு மேலே தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணணும். மொதல் கிளாத்தை கட் பண்ணி எடுத்துட்டுங்க, அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். கிளாத்தை கட் பண்ணிட்டோம். இப்போ வந்து மேலே தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க.
நம்ம பாவாடையை கட் பண்ணி எடுத்துட்டோங்க. இப்போ வந்து பட்டி வந்து கட் பண்ணணும். அது எப்படின்னு பார்க்கலாங்க. அகலங்க நம்ம வந்து இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வச்சோமோ அந்த அளவை நீங்கள் வச்சாலே போதுங்க. நான் வந்து இடுப்பு சுற்றளவு 10 இன்ச்சு வச்சேங்க. அதை விட நம்ம தையலுக்கு 2 இன்ச்சு சேர்த்து 12 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. உயரங்க இடுப்பு பட்டி உயரம் வந்து நம்ம 6 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாங்க. இந்த பட்டி எதுக்குன்னா நம்ம பாவாடைக்கு மேலே வந்து நாடா கோர்ப்போம் பார்த்திங்களா, அந்த பட்டி வந்து நம்ம மடித்து அடிக்கணும். அதுக்கு இந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பட்டி வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம். பட்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4 பீஸாக வரணுங்க. இந்த பட்டியை நம்ம ஜாயின் பண்ணி நம்ம தைக்கணுங்க. இப்போ நம்ம பாவாடையும் பட்டியுமே கட் பண்ணி எடுத்துட்டோங்க. பாவாடையை கட் பண்ணி எடுத்துட்டோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்தது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.